ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அள்ள அள்ள குறையாத செல்வத்தை வந்து பெறணும் அப்படின்னு சொன்னால் குபேர வழிபாடு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். செல்வத்தின் அதிபதியாக திகழும் குபேரனுக்கு வந்து பல்வேறு பேர்கள் இருந்தாலும் அவரை நினைவூட்டுவது என்னவோ அவர் கையில் வைத்திருக்கக்கூடிய பணம் தான். பணம், பொருள், நகைகள் போன்ற அத்தனை செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய குபேர பகவானுக்கு உகந்த கிழமைன்னு சொன்னால் அது வியாழக்கிழமை தான். வெள்ளிக்கிழமையில எப்படி வந்து மகாலட்சுமியை வேண்டி வழிபடுகிறோமோ அதே போல தான் வியாழக்கிழமையிலையும் குபேர வழிபாடு செய்வது வந்து சிறப்பு. குபேரர் செல்வத்தின் கடவுள் என்பதால் தான் அவரை வந்து வழிபடுவதன் மூலம் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. வியாழக்கிழமையில் குபேரனை எவ்வாறு வழிபடலாம்? வியாழக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா காலை குளித்துட்டு வீட்டை வந்து நீங்கள் சுத்தம் செய்துட்டு வாசலில் வந்து பச்சரிசி மாவினால் கோலம் போடுங்கள். வாசலில் வந்து நிலைப்படிக்கு சந்தனம் தெளித்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். பின்னர் பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்போதும் வந்து விளக்கேற்றும் பூஜை அறையில் வந்து குபேரர் படத்தை வைத்து தாமரை மலர், சங்கு ஆகியவற்றை இருபுறமும் வைத்து விளக்கேற்றி வழிபடணும். நெல்லி மரத்தில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வதாக வந்து ஐதீகம் உண்டு. எனவே வந்து குபேர பூஜையின் பொழுது கட்டாயம் நெல்லிக்கனியை வைத்து வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் அவளுடன் சிறிதளவு பால் மற்றும் சர்க்கரை சேர்த்து நெய்வேத்தியமாக கூட படைக்கலாம். ஏனென்று சொன்னால் குபேரருக்கு மிகவும் பிடித்த உணவு அவள்தானாம். இப்படி செய்வதால் நமக்கு குபேரனின் அருள் என்பது கிடைத்து குடும்பத்தில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பதும் ஐதீகமாக இருக்கிறது. குபேர விளக்கு பூஜை வழிபாடை பற்றி பார்த்தீங்கன்னா குபேரருக்கு வந்து உகந்த நாளான வியாழக்கிழமை அன்று தான் இந்த விளக்கு பூஜையை வந்து நாம் செய்யணும். குபேர விளக்கு அல்லது வந்து அகல் விளக்கு மற்றது பார்த்தீங்கன்னா மனை அல்லது தட்டிற்கு மஞ்சள் குங்குமத்தை வந்து ஒற்றைப்படையில் வைத்துட்டு அலங்கரித்து கொள்ளுங்கள். குபேர விளக்கு வைக்கும் மனை அல்லது தட்டில் பச்சரிசியை வந்து பரப்பி அதில் வந்து ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து கொள்ளுங்கள். பிறகு பார்த்தீங்கன்னா குபேர விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து குபேரருக்கு வந்து உகந்த பச்சை நிற திரி கொண்டு நீங்கள் இந்த விளக்கை ஏற்றுவதை வந்து மிக சிறப்பு. பச்சை நிற திரி இல்லைன்னு சொன்னால் பஞ்சு திரியையும் நீங்கள் பயன்படுத்தலாம். குபேரருக்கு வந்து உகந்த வடக்கு திசை நோக்கி குபேர விளக்கு அல்லது வந்து அகல் விளக்கு ஏற்றுங்கள். குபேர விளக்கில் ஐந்து கற்கண்டு சேர்த்து விளக்கை வந்து சுற்றி வாசனை மலர்கள் வைக்கலாம். கற்கண்டு சேர்ப்பது வந்து பணவரவை அதிகரிக்க செய்யும். குபேர விளக்கு ஏற்றிய பிறகு வந்து வீட்டு நிலைவாசல் வாசலில் பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உகந்த ஒரு வடக்கு திசையில் வந்து விளக்க வையுங்கள். ஏன் இந்த விளக்கு நிலைவாசலை ஏற்றணும்னு சொல்லி பார்த்தா செல்வத்தின் அதிபதியான குபேரனை வீட்டின் வாசலில் வைத்து பூஜித்தால்தான் நமது செல்வத்திற்கு பாதுகாப்பும் செழிப்பாக உண்டாகுமாம். குபேர மந்திரத்தை வந்து மனதில் உச்சரித்து கொண்டு விளக்கு ஏற்றினால் மிகவும் நல்லது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை அஞ்சு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளே வந்து உங்கள் வீட்டு நிலைவாசல் படியில் இவ்வாறு வடக்கு திசையை நோக்கி வந்து குபேர விளக்கேற்றி வர உங்கள் வீட்டில் எப்போதுமே செல்வம் வந்து குறையாமல் பெருகி கொண்டே இருக்குமாம். வீட்டில் வந்து குபேர சிலை வந்து எந்த பக்கம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, குபேரர் செல்வத்திற்கு அதிபதி. இவர் வந்து வடக்கு திசைக்கு வந்து உரிய காவல் தெய்வமாக தான் இருக்கிறார். இவர் வடக்கு திசையில இருந்து உலக பாதுகாக்கிறார். இவர் பூமியில உள்ள பொக்கிஷங்கள் அனைத்திற்கும் வந்து அதிபதி இவர் தான். அது மட்டும் இல்லாமல் இவர் பிரம்மாவின் வந்து பேரனான வந்து விச்சுவர்ஸ் என்பவருக்கு வந்து மகனாகவும் பிறந்தவராம். வடக்கு திசையானது வந்து குபேரனுக்காக வந்து இருப்பதால் தான் வீடுகளில் பணம் அல்லது வந்து நகைகள் வைக்கும் பெட்டி அல்லது பீரோ பார்த்தீங்கன்னா வடக்கு திசையை பார்த்து திறப்பது போல இருக்கணுமாம். தென்கிழக்கு வந்து பகுதியில் உள்ள அறை அல்லது மற்ற அறைகளில் உள்ள தென்கிழக்கு மூலையில் பணம் அல்லது நகைப்பெட்டியை வைக்கக்கூடாதாம். அக்கினி பாகம் தவிர மற்ற அறைகளின் பணம் வைக்கும் பீரோவை வைப்பதென்று சொன்னால் அதற்கு வந்து தென்மேற்கு பகுதியில் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கியபடி வைக்கலாமாம். குபேரரின் திசையான வடக்கு திசையில தான் குபேர சிலையை வைத்து வழிபடுவது மேலும் வந்து செல்வம் சேர்றதுக்கு வந்து வழிவகுக்கும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குபேர வழிபாடை பற்றி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.